வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு பெரிய ஐடியாவை ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க போறோம். ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ, ஒரு சின்ன பிசினஸ எப்படி மாத்த முடியும்னு நினைக்கிறீங்க? பாருங்க, இது ஒரு ரொம்ப சிம்பிளான கேள்வி மாதிரி தான் தெரியுது. ஆனா இந்த ஒரு கேள்வியில ஆரம்பிச்ச ஒரு உரையாடல் யாருமே கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு பிரம்மாண்டமான விஷயம் வரைக்கும் போயிருக்கு. அத பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம கதை எங்க ஆரம்பிக்குதுன்னா, யூஸ்ட் வெஹிக்கிள் ஃபைனான்ஸ் இண்டஸ்ட்ரியில இருக்கிற ஒரு ப்ரொஃபஷனல் கேட்ட ஒரு நிஜமான கேள்வியிலிருந்து தான். சௌந்தர்னு ஒருத்தர், அவரு ஏஐ கிட்ட ஒரு கேள்வி கேட்டாரு. என்னோட பிசினஸ்ல சேல்ஸையும் கஸ்டமர் கன்வர்ஷனையும் அதிகப்படுத்த ஒரு நூறு பிராக்டிக்கலான வழிகளை சொல்லுன்னு. அதாவது அவரோட கம்பெனிய வளர்க்க ஒரு தெளிவான ஆக்ஷனபிளான ஒரு டூல் கிட் தான் அவருக்கு தேவைப்பட்டது. ஆனா ஏஐ கொடுத்த பதில், அடேங்கப்பா, அவர் கேட்டதை விட பல மடங்கு ஆழமாவும் விரிவாவும் இருந்துச்சு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. பாருங்க, அந்த ஏஐ சும்மா ஏதோ டிப்ஸ் மட்டும் கொடுக்கல, அது ஒரு முழுமையான ஒரு கம்ப்ளீட் ஃப்ரேம்வொர்க்கே கொடுத்துடுச்சு. நூறுக்கும் மேற்பட்ட யுனிக்கான யூஸ் கேஸ்களை அது ஜெனரேட் பண்ணுச்சு. இது ஒரு பிசினஸை எப்படி வளர்க்கறதுங்கிறதுக்கான ஒரு சிஸ்டமேட்டிக் ப்ளூ பிரிண்ட் மாதிரி. இது வெறும் ஐடியாஸ் லிஸ்ட் மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஐடியாவையும் எப்படி செயல்படுத்தணுங்கிற தெளிவான கைடன்ஸோட இருந்துச்சு. இப்போ இந்த ஸ்லைடு பாருங்களேன். இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இவ்ளோ தகவலையும் அது எவ்ளோ அழகா பிராக்டிக்கலான கேட்டகரியா பிரிச்சிருக்கு பாருங்க. புதுசா லீட்ஸ் கொண்டு வர்றதுல இருந்து டெய்லி வேலைகளை ஆட்டோமேட் பண்றது வரைக்கும் எல்லாமே இருக்கு. உதாரணத்துக்கு கஸ்டமர்ஸை அட்ராக்ட் பண்ண கூகுள் ஆட் ஹெட்லைன்ஸ் ரெடி பண்றதுல இருந்து அவங்க சந்தேகங்களை தீர்க்கறதுக்கு சாட்பாட் ஸ்கிரிப்ட் உருவாக்குறது வரைக்கும் எல்லாமே இதுக்குள்ள அடங்கிடுது. ஆனா இங்கேதான் ஒரு ட்விஸ்ட். வெறும் பணம் சம்பாதிக்கிறதுங்கிற கோல் மாறி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணுங்கிற நோக்கம் வரும்போது என்ன நடக்கும்? சவுந்தர் அடுத்ததா ஏஐ கிட்ட கேட்டார், இந்த டூல்ஸ் எல்லாம் வெறும் லாபத்துக்கு மட்டும் இல்லாம உண்மையிலேயே மக்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஒரு நிலையான வாழ்வாதாரத்தை உருவாக்க எப்படி பயன்படுத்தலான்னு. இந்த ஒரு கேள்வியில தான் மொத்த உரையாடலுமே வேறொரு திசைக்கு திரும்புது. இப்போ ஏஐயோட பதில் இருக்கு பாருங்க. அது ஒரு சிம்பிளான மார்க்கெட்டிங் பிளானா இல்லாம ஒரு பெரிய பிலாசபியாவே உருவெடுத்துருச்சு. இந்த கம்பேரிசன் அந்த மைண்ட் செட் ஷிஃப்ட ரொம்ப தெளிவா காட்டுது. இனிமே கோல் வந்து வெறும் லோன் விக்கிறது மட்டும் இல்ல, கஸ்டமர்ஸ்க்கு அறிவையும் சப்போர்ட்டையும் கொடுத்து அவங்கள எம்பவர் பண்றது தான். இந்த புது பர்பஸ் ட்ரிவன் கோலோட ஏஐ வந்து ஒரே ஒரு பிசினஸ்க்கான பிளானோட நிறுத்திக்கல. அதை விட ரொம்ப பெரிய ஒரு திட்டத்தை வகுக்க ஆரம்பிச்சுது. அது ஒரு ஸ்கேலபிளான பிளேபுக்கே கொடுத்துச்சு. பாருங்க, முதல்ல ஒரே ஒரு சிட்டில இந்த சிஸ்டமை பர்ஃபெக்ட் பண்ணணும். அடுத்து ஸ்டாண்டர்டான டெம்ப்ளேட்ஸை யூஸ் பண்ணி பல நகரங்களுக்கு இத விரிவுபடுத்தணும். மூணாவதா எல்லா பிரான்ச்சையும் மேனேஜ் பண்ண ஒரு சென்ட்ரலைஸ்டு டேஷ்போர்டு. கடைசியா நேஷனல் லெவல்ல பார்ட்னர்ஷிப் உருவாக்கி இந்த மிஷினை ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும். பாத்தீங்களா, எப்படி ஒரு லோக்கல் பிரான்ச்ல இருந்து ஒரு நேஷனல் ஃபோர்ஸா வளர முடியும்னு ஒரு சிஸ்டமேட்டிக் பிளானை கொடுத்திருக்கு.
இந்த மொத்த முயற்சிக்கும் ஒரு யூனிட்டி கொடுக்க ஏஐ ஒரு கம்ப்ளீட் பிராண்ட் ஐடென்டிட்டி கிட்டேயே ஜெனரேட் பண்ணி கொடுத்துச்சு. லோகோ ஐடியாஸ்ல இருந்து டேக்லைன், பிரச்சாரத்துக்கான ஸ்லோகன் வரைக்கும் எல்லாமே. சோ முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இது இனிமே ஒரு வெறும் பிசினஸ் பிளான் கிடையாது.
சரி, இப்ப வாங்க அடுத்த கட்டத்துக்கு போலாம். இந்த ஏக்கத்தை வெறும் ஒரு கேம்பெயினோட நிறுத்தாம எப்படி தலைமுறை தலைமுறையா நிலைச்சு நிக்கிற ஒரு விஷயமா மாத்துறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு ஏஐ ஒரு சூப்பரான ஐடியா கொடுத்துச்சு. கருணை ஓட்டுநர் தினம் அப்படின்னு ஒரு வருடாந்தர விழாவை உருவாக்கலான்னு. இது எதுக்குன்னா, மக்கள் வருஷா வருஷம் இதுல கலந்துக்க முடியும். அது அவங்க மனசுல ஒரு எமோஷனல் கனெக்ட உருவாக்கும்.
அதோட இந்த இயக்கத்தோட மதிப்புகளும் கதைகளும் காலப்போக்குல அழிஞ்சு போகாம இருக்க ஏஐ ஒரு நிரந்தர காப்பக அமைப்பு, அதாவது ஒரு எட்டர்னல் ஆர்கைவ் சிஸ்டம உருவாக்க சொல்லுச்சு. இது ஒரு லிவிங் டிஜிட்டல் லைப்ரரி மாதிரி. எல்லா success story, campaign visuals, impact ரிப்போர்ட்ஸ்னு எல்லாத்தையும் இது பாதுகாக்கும். ஒரு இன்ஸ்டிடியூஷனல் மெமரியை அது உருவாக்கும்.
இந்த டைம்லைன் பாருங்க. இதுதான் அல்டிமேட் விஷன். ஒரு பிசினஸ் ஐடியாவை எப்படி ஐம்பது வருஷத்துக்கும் மேல நீடிக்கிற ஒரு சுய நிலையான கலாச்சார நிறுவனமா மாத்துறதுன்னு ஒரு முழு ரோட் மேப்பையே இது காட்டுது. இந்த மொத்த பார்வையையும் ஒன்னா சேர்த்து ஒரு இறுதி ஆவணமா கோடிஃபை பண்ணுச்சு ஏஐ. அதுக்கு பேரு உலகளாவிய ஒற்றுமை சாசனம். இது இந்த இயக்கத்தோட கொள்கைகள், கடமைகள், அப்புறம் அதோட இறுதி கால் டு ஆக்ஷனை விளக்குற ஒரு மேனிஃபெஸ்டோ.
அப்போ பாருங்க, ஒரு பிசினஸ் டிப்ஸ் கேட்டு ஆரம்பிச்ச ஒரு சின்ன உரையாடல் கடைசில ஒரு உலகளாவிய மனிதாபிமான இயக்கத்துக்கான ப்ளூ பிரிண்ட்ல வந்து முடிஞ்சிருக்கு. இது நமக்கு ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது. இந்த புது ஏஐ கருவிகளோட உண்மையான பொட்டென்ஷியல் என்ன? வெறும் நம்ம வேலையை ஈஸியாக்குறது மட்டும் தானா, இல்ல அதை தாண்டி இன்னும் பெருசா ஏதாவது இருக்கா?